சினிமா துறையில் இருப்பவர்கள் காதலை பற்றி பேசி அரசியல் ஆதாயம் தேட பார்ப்பதாகவும் அவர்கள் அரசியல்வாதிகளை விடவும் கெட்டிக்காரர்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
சென்னை வடபழனியில் உள்ள பிரசாத் திரையரங்கில் இயக்குநர் லோக பத்மநாதன் இயக்கியுள்ள செம்பியன் மாதேவி திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், உலகில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான உணர்வு காதல் என்று தெரிவித்தார். காதலுக்கு சாதியை ஒழிக்கும் முகம் இயற்கையாக உள்ளதாக கூறிய அவர், காதலை பற்றி பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பதை தமிழ்நாட்டில்தான் பார்க்க முடிவதாகவும், இந்த விஷயத்தில் சினிமா துறையில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளை விடவும் கெட்டிக்காரர்கள் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. காதலை பற்றியும் பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பது தமிழக அரசியலில்தான் முதன் முதலாக நாம் பார்க்கிறோம். அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது, அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக்கொள்வது. ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையிலே இருப்பவர்களும் கூட நாடக காதல் என்கிற பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி ஆதாயம் தேட பார்க்கிறார்கள்.
நிகழ்ச்சியில் இயக்குநர் கோபி நயினார், எழுத்தாளர் ஓவியா மற்றும் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.